ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா வெட்டி வேர் தாங்க. மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக அனைவருமே வளர்க்கக்கூடிய ஒரு பயனுள்ள ஒரு ஹெர்பல் பிளான்ட்டாகவும் இது சொல்லலாங்க. வெட்டி வேர் இதை சின்ன தொட்டியில் கூட வச்சு வளர்த்தலாம். எப்பயும் போடுற மாதிரியே பாட்டிங் மிக்ஸ் பண்ணி இது மாதிரி பண்ணலாம். இங்கே பாருங்கள், எனக்கு கதிரே வந்துருச்சு. வச்சு ஒரு 4-5 மந்த்ஸ் ஆகுனுச்சு. ஒரு வருஷம் ஆகணும். அப்போ தான் அதனுடைய வேர்கள் வந்து நல்லா திக்காக வருங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இது மாதிரி கதிர் வந்தால் காற்றடிச்சு எல்லாம் சாஞ்சிக்கிட்டு டிஸ்டர்ப் ஆகும் மற்ற செடிகள்லாம். அதனால் நீங்கள் ஒரு 3 அடி ஹைட்டுக்கோ இல்லை 2.5 அடி ஹைட்டுக்கு விட்டுட்டு கட் பண்ணி விட்டுடலாம் ஃபுல்லாக. திருப்பியும் துளிர் எடுத்து வந்து இது மாதிரி பூ பூக்கும். திருப்பி கட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தொடர்ந்து அப்படி கண்டினியூஸாக ஒரு ஒன் இயர் வரைக்கும் அப்படி கட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அடிப்பகுதி வந்து வேர் நல்லா திக்காயிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த வேரோடு கட் பண்ணிவிட்டு திருப்பியும் கொஞ்சம் வேரோடு அந்த தண்டுகளை மறுபடியும் நட்டுக்கிட்டே இருக்கலாங்க. இப்படி தொடர்ந்து நட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு வெட்டி வேர் கிடைக்கும் கண்டிப்பாக.